ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிட்டு நமக்கு ஆதரவு தரும்படி, நீங்களும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் meenam, அட் ஐஎம் kanni ராசி, அட் ஐஎம் viruchikam, இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அது சிம்பிளான விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். அது என்னன்ட்டு சித்தர்கள் வாக்கின்படி பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் உங்களுடைய மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இதை கடைபிடிக்க முடியுது அப்படின்றத பாருங்க. நீங்க அந்த கடைபிடிக்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது குறித்த விஷயங்களை எங்ககிட்ட கமெண்ட் செக்ஷன்ல நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வு உங்களுக்கு இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் மூலமா கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க நண்பர்களே, பயன்படுத்திக்கங்க. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் கால பைரவர் வழிபாடுக்கு உகந்த நாளுங்க. அதை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கால பைரவர் அருளை பெற்று உங்களது திருஷ்டிகளை நீங்கள் போக்கிக் கொள்ள முடியுங்க. அதற்கு கால பைரவர் வழிபாடு தான் உங்களுக்கு உதவி செய்யும். அதை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதற்கு உகந்த நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவான் வலுவாக இருக்கிறாருங்க. எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு, புதன், குரு, சூரியன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு புகழ், செல்வாக்கு எல்லாமே கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. பத்தாம் இடத்துல நான்கு சுப கிரகங்கள் இருக்கிறது. தனஸ்தானாதிபதி உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு வருமானங்கள் கண்டிப்பாக பெருகும். அதற்கு தொழிலில் நீங்கள் உங்க கூட இருக்கக்கூடிய நபர்களை, உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய ஊழியர்களை நீங்கள் அனுசரித்து போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மதியத்திற்கு மேல் சின்ன சின்ன மனக்கசப்புகள், மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். எந்த காரியத்தையும் எடுத்தோம் முடித்தோம்னு நீங்க செய்ய முடிக்க முடியாது. கொஞ்சம் இடைஞ்சல்கள் வரலாம். ஆனாலும் உங்களது காரியங்களை நீங்கள் முடிப்பீங்க. அதன் மூலமாக புகழ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளாக அமையும். காரிய வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இடைஞ்சல்கள் இருக்கலாம். மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல தகவல் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எனவே சந்தோஷமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். குடும்ப உறுப்பினர்கள் வேற லெவல்ல உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. இன்றைய தினம் கலை சார்ந்த ஒரு சிந்தனைகள் உங்க மனசுல புதியதாக உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனதிற்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்கு. கல்வியில மாணவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல முதலீடுகள் நீங்க அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை சிறப்பாக பயன்படுத்தி கொடுக்கல் வாங்கலை நீங்கள் சீராக்கி கொள்ள முடியும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளின் தன்மைகளை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுவீங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை இன்னும் பிரகாசமாக மாற்றி தரும் நண்பர்களே. நன்மைகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் வித்தியாசமான சில ரொமான்ஸ் உணர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க மனசாட்சிப்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் புத்தகங்கள் படிக்கிறதுல உங்களுக்கு ஆர்வம் பெருகும். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இனிமையாக அமையும் நண்பர்களே. மனசை மட்டும் ஆரோக்கியமா குப்பைகளே இல்லாத அளவுக்கு நீங்க பராமரிக்க வேண்டியது அவசியம். அதுதான் ஆன்மீக வாழ்வுக்கு முதல் கட்ட தேவையாக அமையும். நல்லது கெட்டது எல்லாமே உங்க மனசு மூலமா தான் உள்ள வருங்கிறதுனால நல்ல விஷயங்களை மட்டும் நீங்க எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டியது, மன ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. நீங்கள் நீண்ட கால அடிப்படையில் ஏதாவது ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். தகுந்த ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது நல்லது. நண்பர்களின் பிரச்சனைகள் உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளாக நினைத்து நீங்கள் கவலைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சில நண்பர்களுடைய பிரச்சனைகள் உங்களை கொஞ்சம் மன வருத்தங்கள் அடைய செய்யலாம். ஆனாலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. புகழ் நிறைந்து காணப்படுவீங்க. செல்வாக்கான கெத்தான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது கடகம் டுடே rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் வேற லெவல் ஆதரவு தருவாங்க. ஒரு ஊன்றுகோல் மாதிரி இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உதவுவாங்க. கலை சார்ந்த விஷயங்கள் உங்க மனசுல இன்னைக்கு அதிகரிக்குங்க. கலைஞர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்க மனசுல வந்து அதிகமான ஈடுபாடு கலை சார்ந்த விஷயங்கள் ஏற்படும். எல்லாருக்குமே கலை சார்ந்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. ஆதரவு பெருகும் நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிய முதலீடுகள் தாராளமாக செய்யலாம். வியாபாரத்துல நீங்க செய்யக்கூடிய முதலீடுகளுடைய எண்ணிக்கை இன்னைக்கு அதிகரிக்குங்க. தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்வது உங்களுக்கு அதிக லாபத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் சில புகழ்மிக்க விஐபிகளுடைய சந்திப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும். உங்களுக்கு எந்த விதமான ஒரு கடன் அடைக்கக்கூடிய விஷயங்கள், பணம் கடனாக வாங்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதிற்கு பிடித்தமான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில சாதகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நன்மைகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.